வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி filter video one million views போயிருக்கு. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்ல இந்த வீடியோ. ஃபில்டர் வீடியோனா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆ ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்குல்ல. ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபில்டர் போடாமல் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் போட்டிருந்தேன். அதில் அவரும் என்ன தப்பாக சொல்லலை, நானும் அவர் தப்பாக திட்டி போடலை, சரிங்களா? அவர் இப்போ வரைக்கும் சிஸ்டர் நல்ல கமெண்ட் தான் பண்ணிட்டுருக்காரு. நானும் சகோதரன் நல்லா ரிப்ளை பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அந்த வீடியோ பார்க்க வந்த நிறைய பேர் என்னை தப்பு தப்பாக திட்டி திட்டி பேட் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், என்னை அவ்வளோ திட்டி திட்டி பேட் கமெண்ட் பண்ணீங்களே, நீங்கள் எங்கே இருக்கீங்க? உங்களோட கேள்விகளுக்கும் வார்த்தைகளுக்கும் ஆளான நான் எங்கே இருக்கேன்? இன்றைக்கி ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இதனால் நான் முன்னேறி தான் இருக்கேன், சரிங்களா? அதை முதல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க. என்ன மட்டும் இல்லை, யார் லைஃப்லையும் யார் வாழ்க்கையிலையும் போயிட்டு மற்றவங்க குறை சொல்லிட்டு புறம் பேசிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி குறை சொல்லிட்டு புறம் பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. உங்களோட கேள்விகளுக்கும் வார்த்தைகளுக்கும் ஆளானவங்க முன்னேறிட்டு தான் இருப்பாங்க. அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் சொன்னாங்க, மற்றவங்க குறை சொல்கிற மாதிரி, மற்றவங்க தப்பாக பேசுகிற மாதிரி, மற்றவங்க திட்டுற மாதிரி நடந்துக்கிற மாதிரி வீடியோ போட்டால் தான் சேனல் சீக்கிரமாக ரீச் ஆகும், சீக்கிரம் முன்னேறுவேன். நான் சொன்னேன், பொறுமையாக ரீச் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக வியூஸ் போனாலும் பரவாயில்ல, நான் மரியாதை கொடுக்குற மாதிரி தான் வீடியோ போடுவேன், நல்ல வீடியோஸ் தான் போடுவேன்னு சொன்னேன். நான் நினச்ச மாதிரியே, நான் சொன்ன மாதிரியே நல்ல வீடியோ, டிரைவர் வீடியோ முதல் முதல்ல ஒன் லேக் அடிச்சுது. ஆனால் இன்றைக்கி சாதாரணமாக எதிர்பார்க்காம போட்ட இந்த ஃபில்டர் வீடியோ ஒன் மில்லியன் போயிருக்கு. அப்போது மக்கள் இந்த மாதிரி வீடியோஸை எதிர்பார்க்குறீங்க. நான் அவர் திட்டின மாதிரி, அவர் என்ன திட்டின மாதிரி, நீங்களாம் வந்து என்னை திட்டுற மாதிரி, அந்த மாதிரி வீடியோஸ் தான் மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அப்படி தானே? அதான் நிறைய பேர் தப்பு தப்பாக மற்றவங்க திட்டுற மாதிரி, மற்றவங்க தப்பாக நினைக்கிற மாதிரி நடந்துக்கிற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க போல். ஏன்னா மக்கள் அதானே விரும்புகிறாங்க. நான் அந்த வீடியோவில் ஃபில்டர் போடலை. ஆனால் நிறைய பேர் வந்து இதில் ஃபில்டர் போட்டிருக்க, ஃபில்டர் இருக்குது, ஃபில்டர் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோவில் நான் ஃபில்டர் போடலை, சரிங்களா? பூ நிழல் தெரியுதா? என் கை நிழல் தெரியுதா? இது எங்கள் வீடு, பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் தெரியுதா? இருட்டா இருக்கா? இந்த பக்கம் தெரியுதா? ரெண்டு மணிக்கு மேலே இங்கே சூரிய ஒளி வரும், சரிங்களா? நான் இந்த பக்கம் இருந்து எப்பவுமே வீடியோ எடுக்க மாட்டேன். இந்த சூரிய ஒளிக்கு ஆப்போசிட் தான் எடுப்பேன், சரிங்களா? ஃபில்டர் நான் யூஸ் பண்ணுவேன். அன்னைக்கு ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் தான் வீடியோ போட்டேன். இன்றைக்கும் ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் தான் வீடியோ போட்டிருக்கேன். இதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. என்னோடய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இதை தான் கேட்குறீங்க, இதை தான் எதிர்பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், என்ன கவிதை, என்ன மோட்டிவேஷன் சொல்லியிருக்கேன், என்ன அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன், அதை பற்றி யாரும் பார்க்குறதில்ல. ஃபில்டர் போட்டிருக்கேனா, இங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது, இதை தான் நோட் பண்ணிட்டுருங்க, இதை தான் பார்க்குறீங்க.
உங்கள் பார்வையில் அசிங்கமாக தெரிஞ்சாலும் சரி, எப்படி தெரிஞ்சாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் ஏன் அழகை காட்ட வரல, என் அழகை பாருங்க, நான் காட்ட வரல, சரிங்களா? பவுடர் போடுவேன், பவுடர் போட்டிருக்கேன், சரிங்களா? பவுடர் யூஸ் பண்ணுவேன், மற்ற எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன், சரிங்களா? இது நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் நிறைய பேர் எதிர்பார்க்குறதால இந்த வீடியோ, சரிங்களா? எப்பவுமே கோவப்படுற கோவப்படுறன்னு சொல்லிட்டு கோவப்படுறத வச்சு அவங்கள ஈஸியாக கணக்கு போட்டுறாதீங்க, சரிங்களா? கோவப்படுறவங்களுக்கு பின்னாடியும் குழந்த மாதிரி குணம் இருக்கும், அதை முதல்ல போய் பாருங்கள். இலையக்கல்னா கூட இலைக்கு வலிக்குமேன்னு யோசிக்கிறேன்னா, கொசு அடிக்கணும்னா கூட கொசுக்கு வலிக்குமேன்னு நினைக்கிறேன்னா, எப்பயும் கோவப்படுறத வச்சு அவங்கள ஈஸியாக தப்பு கணக்கு போட்டுறாதீங்க, சரிங்களா? ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. நன்றி.